ஹலோ.
ஆ சொல்லுப்பா, எல்லாத்துட்டையும் பேசிட்டீங்களா?
பேசல மேடம், வண்டியில் போயிருந்தேன் அதான்.
ஆ வண்டியில் போயிட்டு இருந்தால் இவ்வளோ நேரமெல்லாம் ஆகாது, உடனே நிறுத்திட்டு தான் பேசுவாங்க.
ஆ
சரி சொல்லுங்கள், என்ன பேசுனீங்க, என்ன முடிவுக்கு வந்தீங்க, என்ன எதனால் இந்த பிரச்சனை வந்துச்சு?
பிரச்சனை என்னென்னா மேடம், இந்த அட்டை இருக்குல்ல, ரேஷன் அட்டை, அது வந்து பண்டகமில்லா அட்டையை மாற்றிருக்கிறாங்க மேடம்.
ஆ
என்னோடய ஃபோன் நம்பரும் மாற்றிருக்கிறாங்க.
எப்போ நடந்துச்சுப்பா இது?
இது இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு முன்னே நடந்துருக்குது மேடம். நான் ரேஷன் கடைக்கு போகும்போது,
எப்போ ரேஷன் கடைக்கு போனீங்க?
நான் சனிக்கிழமை போன வாரம் சனிக்கிழமை போனாங்க. உங்கள் ஒன்றுத்தில் ஒன்று அட்டைக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்புறம் மொபைல் செக்.
எப்போ சனிக்கிழமை? சனிக்கிழமை போன வாரம் சனிக்கிழமையா?
ஆ ஆமாம் ஆமாம்
போன வாரம் சனிக்கிழமையா?
ஆமாம்.
நல்லா யோசிப்பா. போன வாரம்னா எந்த தேதி?
தேதிங்களா? இருங்க பார்க்குறேன்.
ஆ இப்போ இன்னைக்கு தேதி மூணாம் தேதி.
ஆ போன மாதம் மேடம்,
போன வாரம் போன மாதம் சனிக்கிழமைன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியா?
இருபத்தி ஒம்போதுக்கு முன்னே வாரம் மேடம்.
இருபத்தி ஒம்போதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டா?
ஆ இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு
ஆஹா,
அங்கே போய் பார்க்கும்போது பார்க்கும்போது அரிசி இல்லைன்ட்டாங்க.
இரு இருபத்தி ரெண்டா போனீங்க? ஆ சொல்கிற பொய்யை ஒழுங்காக சொல்லணும்.
ஆமாம் மேடம். ஆமாம். பொய் சொல்லலை மேடம், நான் எதுக்கு பொய் சொல்கிறேன்?
நீ இருபத்தி ரெண்டாம் தேதி போனேன்னு சொல்கிறியப்பா, அது பொய். ஏன்னா நீங்கள் இப்போ இப்போ நீங்கள் உங்கள் பேரை போட்டு ஒருத்தர் ரூமன்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு இல்லை, அவர் அதுக்கு முந்தின நாளே எனக்கு போட்டிருக்கிறாரு.
ஆ ஆ எத்தனாந்தேதி?
அதையே நான் சொல்லணும். நீங்கள் போட்டீங்கல்ல, கேளுங்க, நீங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நீங்களே கடைக்கு போகிறீங்க, ஆனால் அவர் அதுக்கு முந்தின நாளே பெட்டிஷன் போடுறாரு.
ஆ ஆ ம்
அது எப்படி மாற்றிட்டாங்கன்னு அப்போ தான் தெரியும்னா, அப்புறம் முன்னாடி நாளே அவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அது எத்தனை? இல்லை இல்லை இருங்க, டேட்டு கரெக்டாக தெரியல எனக்கு.
ஆ அப்படி வாங்க வழிக்கு.
டேட்டு கரெக்டாக தெரியல, நான் போன டேட்டு அது எழுதி வைக்காமல் மறந்துட்டேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ
இது நடந்தது உண்மைதான். என்னோட என்னோட ரேஷன் கார்டை வந்து என்னோட அனுமதி இல்லாமல் என்னோட மொபைல் நம்பரும் கட் பண்ணிட்டுக்கிறாங்க, பண்டகமில்லா அட்டையும் மாற்றிட்டுக்கிறாங்க.
அப்படியா? சரி. ஆ ஆ ஆ இது எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இது அப்புறம் ஃபோன் பண்ணி இது கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணேன் மேடம்.
கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாம், உங்கள் நம்பரே இல்லைன்ட்டாங்க.
ஆ அந்த எந்த நம்பர் இல்லைன்ட்டாங்க?
இது ஃபோன் நம்பரே உங்களுது இல்லைங்க, இங்கே உங்கள் அட்டையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ உங்கள் அப்போ வேறு ஃபோன் நம்பர் இருக்குதுங்கிறது எப்படி தெரிஞ்சுச்சு உங்களுக்கு?
வேறு ஃபோன் நம்பர் இருக்குதுன்னு எப்படி இது வேறு ஃபோன் நம்பர் இருக்கான்னு தெரியல மேடம் எங்களுக்கு. என்னோட பேர் ஃபோன் நம்பர் இல்லை.
அப்புறம் மாற்றிக்கிட்டாங்கன்னு சொல்கிறீங்களே,
மாற்றிட்டாங்கன்னா என்னோட ஃபோன் நம்பர் இல்லைன்னா மாற்றணும் தானே மேடம் அர்த்தம்.
அப்படி எப்படிப்பா? உங்கள் ஃபோன் நம்பரை டெலிஷன் மட்டும் கூட பண்ணலாம், ஃபோன் நம்பரே இல்லாமல் கூட பண்ணலாம்.
ஆ அந்த மாதிரி கூட அந்த மாதிரி கூட பண்ணியிருக்கலாம் மேடம். என்னோட ஃபோன் நம்பர் ஆர்டரில் இல்லைன்ட்டாங்க.
கார்டில் உங்கள் ஃபோன் நம்பர் இல்லைன்ட்டாங்க.
ஆமாம்.
அப்போ கார்டில் உங்கள் ஃபோன் நம்பரே இல்லைன்னா அந்த அதில் எந்த வேலையுமே செய்ய முடியாதேப்பா.
ஆமாம், என்னோட நம்பர்
கார்டில் ஃபோன் நம்பர் இருந்தால் தான் செய்ய முடியும்.
ஃபோன் நம்பர் என்னோடய ஃபோன் நம்பர் எடுத்துகிட்டு வேறு நம்பர் போட்டு பண்ணிக்கிறாங்க மேடம். அதெல்லாம் என்னோடய அட்டை எப்படி மாறிச்சு மேடம்?
உங்கள் அட்டை என்னவா மாறி இருக்குது?
பண்டகம் இல்லா அட்டையாக மாறிட்டுக்குது.
சரி, எதனால் அந்த ரேஷன் கடைக்காரர் அப்படி பண்ணாரு உங்களுக்கு மட்டும்?
தெரியலிங்களே மேடம் எதனால் பண்ணாங்கன்னு. அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
இது என்னப்பா வம்பா இருக்குது? ஆ, ஒன்றுமே செய்யாமல்.
அதுக்கு தான். ஆ
இப்போ நான் ஏன் உங்களை விசாரிக்கிறேன்? எனக்கு உங்களை தெரியுமா? உங்களுக்கு என்னை தெரியுமா?
இல்லையே.
தெரியாது. நான் ஏன் விசாரிக்கிறேன்?
ஆ
நீங்கள் புகார் அனுக்க அனுப்பிச்சிருக்கிறீங்க. அதை நீங்கள் கூட அனுப்பல, போர்வையை பெட்ஷீட்டை போத்துன மாதிரி நீங்கள் மறைஞ்சுக்கிட்டீங்க. அதில் கணபதி மறைஞ்சுக்கிட்டு எனக்கு ரூமன் அனுப்புறாரு.
ஆ
ஆ, கணபதி தானே பாதிக்கப்பட்டவர்?
ஆமாம், நான் தான் மேடம்.
ஆ, கணபதி தானே எனக்கு அனுப்பணும்.
எனக்கு எப்படி அனுப்பணும்னு தெரியல.
ஏன் ரூமன் அனுப்புறாரு?
எனக்கு எப்படி அனுப்பணும்னு தெரியல.
உங்களுக்கு தெரியலையா? ஓகே. ஆ, நீங்கள் கஸ்டமர் கேரெல்லாம் போகிறவருக்கு இதெல்லாம் தெரியலையா?
கஸ்டமர் கேர் அது இது மேடம், அது எல்லாருக்கும் இது
என்னப்பா நீங்கள் ஆ கஸ்டமர் கேருக்கெல்லாம் போகிறீங்க, இது எப்படி அனுப்பணும்னு தெரியலையா?
இந்த மாதிரி ஆயிருக்கு.
கஸ்டமர் கேர்லாம் போய் கண்டுபிடிக்கிறவருக்கு ஒரு ஒரு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது தெரியலையா?
வாட்ஸ்அப் அதெல்லாம் தெரியல மேடம். நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், எங்களுக்கு என்ன மேடம் தெரியும்?
கஸ்டமர் கேர் சொல்கிறவங்க கிராமத்தில் இருக்கிறோன்னு நம்பவே முடியாதுப்பா.
கஸ்டமர் கேர் பொதுவாக இருக்கிறது மேடம். கஸ்டமர் கேர் எல்லாருக்கும் பொதுவு மேடம். இதெல்லாம் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ண, எப்படி கம்ப்ளைண்ட் பண்ண?
எல்லாருக்கும் பொதுவுதான். அது எப்படி நீங்கள் போய் பார்க்குறீங்க? கஸ்டமர் கேர் என்ன கிடையாது? கஸ்டமர் கேர் எது வழியாக போய் பார்க்குறீங்க?
கஸ்டமர் கேர் பொ பொதுவாக வைக்கிறது. அது எங்கே போய் பார்க்கணும், எப்படி பார்க்குறீங்க?
கஸ்டமர் கேர் எதில் இருக்குது? எதில் போகிறீங்க? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க கஸ்டமர் கேரை?
ஆ
சொல்லுங்க. கஸ்டமர் கேர் எதில் இருக்குது?
கஸ்டமர் கேரு இதுலேயே இருக்குங்கள மேடம், நெட்டில்.
எதில்? நெட்டில் இருக்குது.
ஆ
நெட்டில் இருக்கிறவருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மனுவை அனுப்ப தெரியாதா? போஸ்ட் பண்ண தெரியாதா? நெட்டெல்லாம் போய் தேடுறவருக்கு இது தெரியாதாப்பா?
அது தெரிலன்னு தெரிலன்னு தான் அவங்களுக்கும் தெரியும்.
ஏன் ரூமன் வர்றாருப்பா? பெட்டிஷன் என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள? எனக்கு அதுதான் வேணும். நீங்க எல்லாரும் கூட்டா சேர்ந்து ஏதோ ஒரு தப்பை பண்ணி ஒருத்தர் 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 அடிச்சுக்கிட்டீங்க. அந்த ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டதுக்கு எனக்கு வந்து வேலை வாங்குறீங்க. என்னோட ஒரிஜினல் ஒர்க்கை விட்டுட்டு உங்களோட பஞ்சாயத்து வேலையை எனக்கு வாங்குறீங்க. இதுல வந்து பாதிக்கப்பட்டது நீங்க ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிறீங்க.
பஞ்சாயத்து இல்லை மேடம், அது
அப்ப எனக்கு தெரிஞ்சாகணும், எனக்கு தெரிஞ்சாகணும் ரூமன் ஏன் இதுல குறுக்க வந்திருக்கிறாரு? கணபதி பாதிக்கப்பட்டவனா கணபதி தானே வரணும், கணபதி தானே எனக்கு பெட்டிஷன் பண்ணணும்.
நான் தான் மேடம் பண்ணோம். அவர் அவர் கூட நாங்கள் தான் மேடம் பண்ணோம்.
ஆ, ஏன்ப்பா அவர் ரூமன் ஏன் பண்றாரு? ரூமனுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நாங்கள் தான் மேடம் பண்ணோம்.
நாங்கன்னா
நாங்கள் தான் மேடம் சொன்னோம், இந்த மாதிரி ஆயிருக்கு என்னோட அட்டை, எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தெரில, கம்ப்ளைண்ட் பண்ண.
ம் நீங்க சொல்லலையே. எனக்கு ரூமன் நம்பர்ல இருந்துல வந்திருக்குது கம்ப்ளைண்ட்.
ஆ அதுதான் எனக்கு.
ரூமன் நம்பர்ல இருந்து கம்ப்ளைண்ட் வருது.
ஆ சரி, இது எப்படி மேடம் ஆயிடுச்சு என்னோட அட்டை?
ரூமன் நீங்க தானே எனக்கு அனுப்பிச்சிருக்கணும்.
ஆ இல்லை, அது அனுப்புறது இருக்கு. என்னோட அட்டை இந்த மாதிரி ஆயிருக்கு, யார் காரணம்னு தெரிஞ்சு
எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். என்ன நடக்குது என்ன நடந்ததுன்னு உண்மை தெரிஞ்சாகணும். எனக்கு உண்மை தெரிஞ்சா நான் உங்க அட்டை என்ன பண்ண முடியும்னு நான் பண்ணிடுவேன்.
என்ன நடந்ததுன்னு
உங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணும்னு செஞ்சு கொடுப்பேன். ஆனா எனக்கு என்ன நீங்க எல்லாம் முன்னாடி என்ன அடிச்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியணும்.
எதுவுமே அடிச்சுக்கல மேடம்.
இல்லப்பா, சும்மா பைத்தியக்காரன் இல்லப்பா எவனும் எவனும் உன் அட்டையை மாத்துறதுக்கு பைத்தியக்காரன் இல்லை.
ஆ நாங்கள்
இப்ப நான் உன்னை விசாரிக்கிறேன்னா எதனால விசாரிக்கிறேன்? நீ எனக்கு மனு போட்டதுனால விசாரிக்கிறேன். அப்ப மனு போட்டது நீ தானேப்பா, அதுக்கப்புறம் தானே நான் விசாரிக்கிறேன்.
ம்
சம்பந்தமே இல்லாம நான் வந்து நீ எது எனக்கு மனுவே கொடுக்காம நான் பாட்டுக்கு ஊர்ல கணபதியை தேடி கண்டுபிடிச்சு வந்து போன் பண்ணி கேட்பனா?
இல்லையே, என்னோட அட்டை மாறிச்சு, அதனால கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
அந்த மாதிரிதான் கணபதி அட்டை கணபதி அட்டை ஏதோ ஆயிருக்குதுன்னா அதுக்கு முன்னாடி என்னமோ ஆயிருக்குது, அது சொல்லுப்பா.
ம் அது அதுக்கு முன்னாடி எதுவுமே ஆகலை மேடம். என்னோட அட்டை நான் ரேஷன் கடைக்கு போனேன், மாறி இருக்குது. எதனால் மாறி இருக்குது? அதனால தான் பிரச்சனை.
எப்பா நான் எல்லாத்துட்டையும் விசாரிச்சுட்டு தான் கணபதிகிட்ட வந்திருக்கிறேன். நீ யார்கிட்ட வேணா பேசிட்டு எப்படி வேணா இதே பாயிண்ட்லயே நிக்கிறேன்னு நிக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
எதுவும் இல்லை மேடம், உண்மை இதுதான் உண்மை.
எது உண்மை?
என்ன அட்டை அட்டை எதனால் மாறிச்சு மேடம்?
நீ ஏன்பா அவன் அட்டை மாத்துற அளவுக்கு உனக்கு அவனுக்கு என்னப்பா பிரச்சனை? இல்ல அவன் ஊர்ல இருக்க முந்நூறு பேர் நானூறு பேர், அவன் கடையில அறுநூறு பேர் இருக்காங்க. ஆறுநூறு பேருக்கு செய்யாம கணபதிக்கு மட்டும் ஏன் செய்யறான்?
சரி, அவங்க எதனால் மாற்றினாங்கன்னு எனக்கு தெரியலையே மேடம், அவங்கள தான் கேட்கணும்.
எப்படிப்பா நீ ரொம்ப நல்லவன் தானேப்பா? ஊர்ல இருக்க நல்லவனை எல்லாம் ஏன்பா அவன் தொடுறான்?
இல்லை,
எதுக்குப்பா அவன் தொடுறான்? அவன் என்ன பைத்தியக்காரனா?
அதனால அதுதான் மேடம் கேட்குறோம் நாங்கள். எதனால் என்னோட அட்டை மட்டும் என்னோட அட்டை மட்டும் எதுக்கு லாக் ஆகுது?
நானே அதை தான் நான் தான் கேட்கறேன்ப்பா, நான் தான் கேட்கறேன். என்ன பிரச்சனை உன் அட்டைக்கே? என்ன பிரச்சனை? அவன் மாத்த வேண்டிய அவசியம் இல்லை, நீ மாத்திட்டான்னு சொல்ற.
ம் எதுக்காக மாற்றினாங்க?
உன் அட்டை மாறி இருக்குங்கிறத நான் பார்த்துட்டேன்.
ஆ
உனக்கு என்னைக்கு பொருள் வாங்க போனேன்னே தெரியல. உனக்கு அவன் மேல ஆஹ் உனக்கும் அவனுக்கும் ஏதோ பிரச்சனை உள்வாயினா நிறைய நடந்திருக்குது ஊர்ல.
பொருள் வாங்க ஆ
ஊர்ல விசாரிச்சா கதை கதையா சொல்றாங்க. நீ ஒண்ணுமே இல்லைன்னு சாதிக்கிற.
ஆ
அப்ப நான் சைபர் கிரைமுக்கு போகணும். சைபர் கிரைம் போய் உன் மேலையும் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவன் மேலையும் கம்ப்ளைண்ட் பண்ணணும், ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடணும். ஏன்னா நியாய விலை கடை நடக்க விடாம நியாய விலை கடைக்காரர் மேல இருக்கிற புகார்ல ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு கும்பலும் அந்த நியாய விலை கடைக்காரனும் சேர்ந்து அடிச்சுக்கிட்டா அப்ப அந்த பொதுமக்களுக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் வேலை செய்ய விடாம தடுக்கிறீங்கிற சட்டத்துல உங்க மேல நான் ரெண்டு கும்பல் கும்பல் மேலையும் எடுப்பேன், அவன் மேலையும் நடவடிக்கை எடுப்பேன்.
நாங்கள் எதுவும் நாங்கள் கும்பலும் கும்பலும் கூட்டல, நடவடிக்கை இது அவங்கள தடுக்கவும் இல்லை.
புரிஞ்சுதா?
என்ன
ஒண்ணுமே பண்ணாம உன் கார்டு இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா.
ஆ
ஒண்ணுமே பண்ணாம உன் கார்டு இப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்க என்ன நடத்துறீங்க அங்க? என்ன இயக்கம் நடத்துறீங்க அங்க?
எந்த
என்ன பண்றீங்க? பிளாக்மெயில் பண்றீங்களா?
எந்த
இயக்கம் நடத்துறேன்னு சொல்லிட்டு பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்றீங்களா?
எந்த இயக்கமும் பண்ணல நாங்கள், யாரும் பணமும் கேட்கல.
ம் அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க கேட்டீங்கன்னு உன் மேல கம்ப்ளைண்ட்பா, அவன் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கான்.
ஆ சரி, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
தெரியாதுன்னு நினைச்சிட்டியா?
நாங்கள் கேட்டதாகவே இருக்கட்டும். எந்த நம்பர்லேருந்து வந்துச்சாலும் எந்த நம்
கம்ப்ளைண்ட் பண்ணல, அவன் ஏற்கனவே லாட்ஜ் பண்ணிட்டான், கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணிருக்கான். நீ ஆர்டிஐ இயக்கம்ங்கிற பேர்ல பெட்டிஷனை போட்டு அதுக்கு பணம் அவன்கிட்ட வசூல் பண்ணி நீ மிரட்டுனேன்னு அவன் உன் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான்.
ஆ நாங்கள் யாரவும் மிரட்டல, யாரும் பணம் கேட்கல. நீங்கள் எங்கே கொடுக்கணுமோ கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
நாங்கள் வந்து இந்த அட்டை மாறி இருக்கிறது தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ உனக்கு கார்டை சரி பண்ணுறதுக்கு என்ன வழியோ அது நேத்தே நடத்திட்டேன். ஆனா இதுக்கு காரணம் என்னன்னு ஆராயும் பொழுது உங்க பின்னணி நிலவரம் எல்லாம் வந்துருச்சு. இப்போ
இப்போ என்ன பின்ன எங்களுக்கு என்ன தெரியும்?
ஒண்ணுமே தெரியாதவன் தான் கஸ்டமர் கேர்ல போறீங்க, இத பண்றீங்க அதை பண்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அரசு அதிகாரிகள்னா? நீங்க அடிக்கிற கூத்துக்கெல்லாம் உங்க பின்னாடியே ஓடி வருவாங்கன்ட்டா?
என்னோட அட்டை லாக் ஆகிருக்குல்ல, அதனால தான் பண்ணோம் நாங்கள்.
மக்களுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கப்பா?
நாங்கள் ஒன்றும் நினைக்கல மேடம்.
சும்மா அவனும் இவனும் சேர்ந்துட்டு ஊருக்குள்ள எல்லாம் போட்டு ரகலை பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க.
என்னோட
அதிகாரி உங்க பின்னாடி வந்துட்டு இதே பார்த்து பஞ்சாயத்து பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா? கம்ப்ளைண்ட் அவன் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனா அவன் ஏதாவது தப்பு பண்றானா கடைக்காரன், அதை நீ வந்து கம்ப்ளைண்டா கலெக்டருக்கு கொடுக்கணும், இப்ப போட்ட சிஎம் செல்லுக்கு கொடுக்கணும், அவன் இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு கொடுக்கணும். நீ யார் யா பஞ்சாயத்து அவனை போய் மிரட்டி காசு வாங்குறதுக்கு?
நாங்கள் யாரும் மிரட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை மேடம். என்னோட அட்டை லாக் ஆகிருக்கு, அதனால் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
அதுக்கு முன்னாடி நடந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறேன்.
அது
அட்டை ஏன் லாக் ஆச்சுங்கிற கதையை ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஆர்டிஐல கேள்வி கேட்டது யாரு?
ஆர்டிஐ கேள்வி கேட்டது நாங்கள் தான் மேடம்.
ஆ அப்புறம் என்னப்பா ஒண்ணுமே பண்ணாத மாதிரி அப்புறாணி மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆர்டிஐல என்னென்ன கேள்வி கேட்ட?
ஆர்டிஐ போட்டோம் நாங்கள்.
ஆர்டிஐல என்னன்னு கேள்வி கேட்ட?
நாங்கள் எதுவுமே கேட்கல.
ஏ ஆர்டிஐல கேள்வி கேட்டியா இல்லையா?
ஆர்டிஐல கேள்வி கேட்டது மேடம். அதுக்கு லாக் பண்ணுவாங்களா அட்டை?
ஆ என்னன்னு இருங்க இருங்க இருங்க.
அதுக்கு லாக் பண்ணுவாங்களா அட்டையை?
அவன் குற்றம் பண்றான்னா அவன் குற்றம் பண்றான்னா ஆர்டிஐல கேள்வி கேட்பாங்களா?
சொல்லுங்க.
ஆர்டிஐல ஒரு ஒரு மனு நீங்க கொடுத்துருக்கிறீங்க, அதுல என்ன நடவடிக்கைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆர்டிஐ.
ஆ அதுக்கு தான் மேடம், அதுக்கு தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போட்டோம்.
ஆர்டிஐல கே ஆ அதுக்கு பேர் தான் ஆர்டிஐ. நீங்க ஏற்கனவே மனு ஏதாச்சும் கொடுத்து அந்த மனுல நடவடிக்கை என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு கேட்கறதுக்கு தான் ரைட் டு இன்ஃபர்மேஷன், உரிமை.
அதுக்கு தான் மேடம் இன்ஃபர்மேஷன் கேட்கறதுக்கு தான் போட்டோம். அவங்க எங்கள் லாக் பண்ணுறாங்கள.
என்ன இன்ஃபர்மேஷன் கேட்க போறப்பா? எதுக்கு இன்ஃபர்மேஷன்? அவன் தப்பு பண்றான்னு தெரிஞ்சா புகார் கொடுக்க வேண்டியதானே. அவன் தப்பு பண்றான்னு தெரியுது இல்ல, அப்ப புகார் கொடுக்க வேண்டியதானே. எதுக்கு ஆர்டிஐல கேள்வி கேட்கற? அதுக்கு முன்னாடி நீ ஏதாச்சும் பெட்டிஷன் கொடுத்துருந்தியா?
அதுக்கு முன்னாடி நாங்கள் எதுவும் பெட்டிஷனும் எதுவும் கொடுக்கல.
கொடுத்திருந்தா தான் அதை பத்தி தான் கேட்கணும் ஆர்டிஐல. அதுக்கு பேர் தான் ஆர்டிஐ.
அது ஆர்டிஐ RTI போட்டதுக்கு எங்க
ஒரு மனு ம் ஒரு கோப்புல நடவடிக்கை என்னன்னு கேட்கலாம். இல்ல இந்த இவர் வந்து இந்த மாதிரி தவறா நடந்திருக்கிறாருன்னு மனு கொடுத்துட்டு அந்த மனு மேல நடவடிக்கை என்னன்னு கேட்கலாம். அதை விட்டுட்டு எவனாச்சும் ஒரு தப்பு பண்றவனுக்கு போய் ஆர்டிஐல கேள்வி கேட்பாங்களா? அவன் மேல புகார் தான்ப்பா கொடுக்கணும்.
எங்க ஆர்டிஐ போட்டோம்.
அவன் தப்பு பண்றான்னு சொல்றீங்களா? ம் அவன் RTI போட்டு எதுக்கு அவன்கிட்ட மிரட்டி பணம் வாங்குற?
பணம் யார் மேடம் கேட்டது? பணம் எதுவுமே கேட்கல.
நீ தான்ப்பா கேட்டையா, நீ தான் கேட்டையா. இது ஒரு கிட்டத்தட்ட உனக்கு ஒரு மாசமா உனக்கும் அவனுக்கும் பிரச்சனையா?
ஒரு மாசம்லாம் இல்லை, RTI நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டோம். என்னோட கார்டு லாக் ஆயிடுச்சு.
RTI நீ கேட்டதுல இருந்து நீ RTI போட்டு அவன்கிட்ட பணம் வாங்கின, அதுல இருந்து பிரச்சனைன்னு தான் எனக்கு வந்து தகவல்.
பணம் பணமே நாங்கள் ஒரு ரூபா கூட கேட்கல மேடம் அவங்கள.
எல்லா இடத்துலயும் விசாரிச்சாச்சு. ஒரு ரூபா கூட கேட்கலையா?
ஆ
நீ அஞ்சு லட்சம் கேட்டேன்னு தான் அவன் இந்த அளவுக்கு பண்ணேன் அப்படின்னு அவன் ஒத்துக்கிட்டான்.
ஆ அஞ்சுல நாங்கள் கேட்க அந்த அது எந்த நம்பர்லேருந்து வந்துச்சுன்னு கேளுங்க மேடம். அஞ்சு லட்சம் கேட்டதுக்கு யார் கேட்டாங்கன்னு கேளுங்க.
ம் நீங்க தான் பத்து பேர் இருக்கிறீங்களே அந்த இயக்கத்துல.
நாங்கெல்லாம் கேட்க யாருமே அஞ்சு லட்சம் யாருமே கேட்க கிடையாது.
இன்னொன்னு ம்
இது சும்மா வதந்தி.
அப்படியா?
ஆமாம், அஞ்சு லட்சம் எந்த நம்பர்லேருந்து வந்துச்சு, யார் கேட்டாங்கன்னு சொல்லுங்கள். கம்ப்ளைண்ட் பண்ணி.
நீ எந்த ரேஷன் கடையில எந்த ரேஷன் கடையில பொருள் வாங்குறீங்க?
நாங்கள் நாரியூர்
ஆ
நாரியூர் ரேஷன் கடை.
நாதியூரா?
ஆ
சரி சரி. அவன் அந்த சேல்ஸ்மேன் எந்த கடையில இருந்தாரு?
எது?
நீ கம்ப்ளைண்ட் போட்டியேப்பா ஆர்டிஐல அந்த சேல்ஸ்மேன்பா?
அவர் கந்திலி.
சரி, நீங்க வாங்குற ரேஷன் கடை இது, கந்திலியோட ரேஷன் கடைக்காரர் அவரு. எதுக்கு அவர் மேல போடணும் RTI?
தெரிஞ்சுக்கலாம் தான் மேடம். RTI எதுக்கு மேடம்? தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே மேடம் RTI. நீங்கள் உங்கள் போகிறது அங்கே போகிறது தெரிஞ்சு
இல்லப்பா, நீ RTI நல்லா புரிஞ்சுக்கோ. நீ இயக்கம் நடத்துற, இயக்கத்துல இருக்கிற என்னத்தை போய் அடுத்த ஊருக்காரனை போய் தெரிஞ்சுக்க போற?
தெரிஞ்சுக்கலான்னு தான் போடுறது. இது உங்களுக்கு தெரியும் RTI என்ன தெரியும்?
RTI தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் இல்ல, RTI அதுக்கு அர்த்தம் இல்ல.
ஆ ஆ
ஆர்டிஐனா நல்லா படிச்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க படிக்காதவங்க ஆர்டிஐலாம் கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, படிச்சவங்க தான் கேட்கணும். படிக்காதவங்க தெரிஞ்சுக்கணும்னா அதிகாரியை வந்து நேரடியா பார்த்து அதிகாரிகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் சொல்லி அதிகாரிகிட்ட தெரிஞ்சுக்கணும். ஆர்டிஐங்கிறது அது அர்த்தம் இல்லை. ஒரு ஒருத்தரோட உரிமை அப்படின்னா அவரு ஏதாவது ஒரு பெட்டிஷன் மனு ஏதாவது கொடுத்துருக்கணும். அந்த மனு மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அல்லது ஒரு இடத்துல ஒரு விஷயம் அதுல என்னென்ன டீட்டெயில் இருக்குது அந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இது நீங்க ஆர்டிஐல கொடுத்தது ஒரு தனிப்பட்ட நபர், அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்கு ஏன் அரசாங்கத்தை யூஸ் பண்றீங்க?
அரசாங்கத்து மூலியமாக தான் மேடம் தெரியுது. தனிநபர் போய் எப்படி மேடம் தெரியும்?
எதுக்குப்ப அவனை ஒரு ஒரு ஆளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அரசாங்கத்தை எதுக்கு யூஸ் பண்றீங்க? அரசாங்க வேலை நிறைய நடந்துட்டு இருக்குது. நீ ஒரு இயக்கம் நடத்துறேன்னா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு அந்த இயக்கம் நடத்தணும்.
அதை விட்டுட்டு மிரட்டி ஒரு விஷயத்த ஒரு ஆளை மிரட்டி நீ உள்ள அவனை புடிச்சு உட்கார வைக்கணும், அவனை வந்து பழி தீர்த்துக்கணும், அவனோட சண்டை பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் தப்பா யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி தப்பா யூஸ் பண்ணா சட்டம் உன் பக்கமே திரும்பிடும்.
தப்பாக ஒன்றும் யூஸ் பண்ணல மேடம். என் கார்டு லாக் ஆயிடுச்சுல்ல, அதுக்கு தான் பண்ணுறேன். நீங்கள் அதவே பேசிட்டு இருக்கீங்க.
இது நான் கேட்கல. கார்டு லாக் ஆனது நடவடிக்கை நேத்தே எடுத்தாச்சு.
கார்டு லாக் ஆனதை பற்றியே பேச மாட்டேங்கிறீங்க.
கார்டு நீ RTI போட்டதுனால கார்டு லாக் ஆயிடுச்சுன்னு தான் நீ எழுதியிருக்க.
ஆமாம், அதனால தான் எழுதி இருக்கு. அப்படி தான் எழுதி இருக்கு. என் கார்டு எதனால் லாக் ஆச்சுன்னு அதை சொல்கிறீங்களா? இதை மட்டும் தான் பேசுகிறீங்க.
உன் கார்டு நீ நீ ரெண்டு பேரும் அடிச்சுட்டீங்கப்பா, அதனால லாக் பண்ணியிருக்கான்ப்பா.
நாங்கள் ஒன்றும் அடிச்சிக்கவே இல்லையே மேடம்.
நீ ஏன்பா ஆர்டிஐல அவனை மிரட்டுன? நீ என்ன சொல்ற? நான் போய் கேட்டப்போ நான் போய் கடையில கேட்டப்போ எங்களுக்கு தகவல் சொன்னாங்க, நீ அவன் மேல RTI போட்ட, அதனால தான் வந்து உன் கார்டை பிளாக் பண்ணிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான்னு எனக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க.
நாங்கள் நாங்கள் யாருமே மிரட்டல. நான் எதுவுமே கொடுக்கலையே.
நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேனே நீங்க பேசுறத. நீங்க ரூமன் எல்லாம் சேர்ந்து ஒரே ரெக்கார்டு எப்படிப்பா உன் கார்டு பிளாக் ஆச்சுன்னா ஒரே வார்த்தை சொல்றீங்க, நாங்க போனோம் பொருள் வாங்க போனோம், பொருள் வாங்கும் பொழுது கார்டு பிளாக் ஆயிடுச்சுன்னாங்க. ஏன் பிளாக் ஆயிடுச்சுன்னா நீ என் மேல RTI போ நீ RTI போட்டியில அதனால தான் லாக் பண்ணிட்டாங்க உன் கார்டை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் இப்போ வாயால ஒத்துக்கிட்டீங்களே.
நாங்கள்
இதுக்குதான் நான் இன்னும் இவ்வளவு நேரம் பேசினேன். ம்
நாங்கள் RTI தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போவோம். அதுக்கு கார்டு லாக் பண்ணுவாங்களா சொல்லுங்கள் மேடம்?
அந்த விஷயத்த அந்த விஷயத்த நீங்களே ஒத்துக்கிட்டீங்க.
நாங்கள் எங்கே
அவன் இதனால நாங்க போட்டதுக்கு அவன் தான் லாக் பண்ணிட்டான்னு நீங்க இப்ப ஒத்துக்கிட்டீங்க. ரெண்டு பேருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, வாக்கு மூலம் கொடுத்துட்டீங்க, வாய்வழி வாக்கு மூலம்.
நாங்கள் எதுவுமே சொல்லலையே. நாங்கள் எங்கள் கார்டு எது மாதிரி ஆச்சுன்னு தான் கேட்குறோம்.
இல்லப்பா, உன் கார்டு ஆனதுக்கு நடவடிக்கை எடுத்தாச்சு, திருப்பி உன் கார்டை திருப்பி பழையபடி கொடுத்தாச்சு, வந்துடும்
பழையபடிக்கு வரலையே. இந்த போய் கேட்டால்
வந்துடும் உடனே வந்துருமா?
ஆ ஆ
வேலை செய்ய வேண்டாம், அதுல உடனே வந்துருமா? ஆ இப்ப நீங்க போன்ல பேசுற மாதிரி உடனே போன்ல உன் கார்டு வந்துருச்சு அப்படின்னா வந்துருமாப்பா? நடவடிக்கை எடுத்தாச்சு உன் கார்டுல, உன் கார்டு வந்து சேர்ந்துரும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த வெட்டி வேலை என்னைய செய்ய வச்சதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கிறதுக்கு உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணி லாட்ஜ் பண்றதுக்காக தான் இவ்வளவு நேரம் உங்ககிட்ட இப்ப வாக்குமூலம் வாங்கினேன் நான் போன்ல. ரெண்டு பேரும் சொல்றீங்க நான் அவன் மேல RTI போட்டேன் இல்ல, அதனாலதான் உன் கார்டை பிளாக் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டீங்க. இப்ப இது இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு போதும். நீங்க அவனை பணம் அவன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டா கொடுத்துட்டான், என்கிட்ட பணம் கேட்டு மிரட்டுனாங்க அதனாலதான் நான் பண்ணேன்னு அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான். இப்ப ரெண்டு பேரோட கூட்டணியும் தெரியுதா?
நான்
நீங்க அடிச்சுக்கிட்டதுக்கு அரசாங்க வேலையை கெடுத்தீங்க அப்படிங்கிற சட்டத்துல தான் உங்க மேல நடவடிக்கை எடுக்க போறேன்.
நாங்கள் பணமே கேட்கல. நீங்கள் போடுங்க, எங்கே போடுறீங்களோ.
ம் அப்படி எதுக்கு தேவையில்லாம அவன் பேர்ல RTI கேட்டு அவன் அதனாலதான் என்னோடது பிளாக் பண்ணிட்டான்னு நீங்களே ஒத்துக்கிட்டீங்கல்ல?
ம். என்ன தெரிஞ்சுக்கிறது தான் மேடம் கேட்டோம். இப்போ தெரிஞ்சுக்கிறது தானே கேட்டோம்னு சொல்கிறோம்.
எப்பா தெரிஞ்சுக்கிறது என்ன கேட்க போற? அவன் எஸ்ஆரு, அவன் எப்ப வேலைக்கு வந்தான், அவன் என்ன ஜாதி, அவன் பேர் என்ன, ஊர் என்னன்னு தெரிஞ்சுக்க போற. அது என்னப்பா அவனுக்கு? அதுக்கு அரசாங்க வேலையா? அரசாங்க அதிகாரிகள் அதுக்கு வந்து இது செய்யறதுக்கு தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்களாப்பா? உனக்கு அவனை மிரட்டணும்னா நீ அவன் இப்ப தப்பு பண்றான்னா அந்த தப்பை தடுக்கிறதுக்கு புகார் கொடு, அந்த தப்பை தடுத்துடலாம், அவன் மேல நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட்டுட்டு நீ அவன் ஜாதகத்தை கேட்டா அது அது செய்யறதுக்கு தான் அரசாங்க அதிகாரிகளா?
ஜாதகம் ஒன்றும் கேட்கலையே நாங்கள்.
ஆ, இயக்கம் நடத்துறேன் இயக்கம் நடத்துறேன்னு அரசு அதிகாரிகளை மிரட்டிட்டு இருக்க கூடாதுன்னு ஆர்டிஐலேயே ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. புரிஞ்சுதா? முதல்ல ஆர்டிஐனா எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்ல சட்டத்தை தேவையில்லாம பயன்படுத்திட்டு இருக்காதீங்க. ஒரு நல்ல சட்டம் அது எதுக்காக கொண்டு வந்தாங்க தெரியுமா? கிடப்புல கிடந்து பல ஆண்டுகளா கோப்புகள் எல்லாம் நிலுவையில கடந்ததை அதை நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கு அது போய் சேரணும், அந்த கோப்பு முடிவுக்கு வரணும், அந்த திட்டம் நிறைவேறணும், அந்த மாதிரி நல்ல எண்ணத்துக்காக அது கொண்டு வந்தது. ஒரு ஒரு ஒருத்தன் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் அவனோட ஃபைலை ஆக்ஷன் கொண்டு வந்து அவனுக்கு அந்த நடவடிக்கை முடிவு வரணுங்கிறதுக்காக கொண்டு வந்த திட்டம். அதை காசாக்க நினைக்காதீங்க, புரிஞ்சுதா? வைங்க, உங்க கார்டு சரியானபடி வந்து சேரும்.
கார்டு லாக் ஆனால் ஏதோ.
உன் கார்டு வந்து சேரும்பா. ஊர்ல நாலு பேர் சேர்ந்துக்க வேண்டியது, இதே வேலையா போக வேண்டியது. எல்லாம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஏத்துக்கிறீங்களா? ஆ? மிரட்டி மிரட்டி பணம் வாங்கிட்டு இருக்கிறீங்களா? தப்பு பண்ணான்னா தைரியம் இருந்தா நேருக்கு நேரா வந்து பெட்டிஷன் கொடுப்பான், அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறேன் நான்.
கேட்கறதுக்கு.